ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியோட ஐந்தாம் நாள். இன்றைக்கி பஞ்சமியும். ஸோ நம்ம பஞ்சமி நாயகி, ஆஷாட நவராத்திரி நாயகி மகா வராகி அம்மானுக்கு வீட்டிலேயே விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நல்ல ஒரு மாதுளம்பழத்தை தேனில் கலந்து இன்றைக்கி அம்மாவுக்கு படைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணுறோம். இதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை வராகி அம்மனை வணங்கும்போது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட பிரச்சனை நமக்கு வந்தால் கூட அதை எப்படி நம்மளை எதிர்கொள்ளணும், அதுக்கு எப்படி நம்ம தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ப ஒரு பாதையை வந்து நமக்கு வகுத்து கொடுக்குறாங்க. அது வந்து நம்மளா நம்ம மூலமாகவோ இல்லை வேறு யாருடைய உதவி மூலமாகவோ நமக்கு இது வந்து நமக்கு கிடைக்கிது. இது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. சில பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தபோது இப்படி போனால் சரியாயிடும் அப்படிங்கிற வழியை யார் மூலமாவது அந்த ஆத்தா எனக்கு கொடுத்துருக்கா. ஸோ அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்திருக்கோம். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ருத்ரதாண்டவம் தான் நடக்கும். அந்த ருத்ரதாண்டவங்கள் நடக்கும்போது இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்றது தெரியாது. ஒரு விஷயத்தை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். அவங்க நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போது கணவனோ பிள்ளைங்களோ நம்மளை புரிஞ்சுக்காத போது அந்த நேரம் நமக்கு எவ்வளோ ஒரு நரக வேதனையை கொடுக்கும்னு நமக்கு தெரியும். இதை செஞ்சால் பிரச்சனை வரும்னு தெரியும். அதை நம்ம சொல்கிறோம். அவங்க அதை புரிஞ்சுக்காத பட்சத்தில் நமக்கு ரொம்ப வந்து அது டென்ஷன் ஆகிடும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு வராகி அம்மா வழிபாடை பற்றி தெரிஞ்சிட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். பஞ்சமி பஞ்சமிக்கு பல்லூர் வராகி அம்மன் போய் விளக்கு போட ஆரம்பித்தோம். குடும்பத்தில் நிறைய மாற்றங்கள். அதாவது இப்போ ஒரு பிரச்சனையை சொன்னோன்னா இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் காது கொடுத்து கேட்குறாங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் தான். இப்போ எங்கள் வீட்டில் அந்த கத்துறது, டென்ஷன் ஆகுறதுங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து கம்மியாக இருக்குது. குழந்தைங்களும் சொல் பேச்சை கேட்குறாங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கணவரும் என்ன பிரச்சனைங்கிறத கேட்டு அதுக்கான சொல்யூஷனை தேடுற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கு வராகி அம்மாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். வராகி அம்மா தாயே நன்றி. வராகி அம்மா தாயே போற்றி போற்றி, வராகி அம்மா தாயே போற்றி போற்றி. அதனால தாங்க சொல்கிறேன், நம்ம யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வராகி அம்மனை நம்ம வணங்கும் போது நமக்குள்ளே ஒரு தைரியம் கொடுத்து நம்மளோட பிரச்சனைகளெல்லாம் சால்வ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் வராகி அம்மனை வணங்கி அவங்களோட அருளை வந்து பரிபூரணமாக பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இதுக்கு வந்து நான் விளக்கு கடை ராஜலக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க மூலமாக தான் இது நடந்தது.
அவங்களுடைய பதிவுகளை பார்த்த பின்னாடி தான் நிறைய தெளிவுகள் கிடைச்சது. நான் ஒரு பிரச்சனையோடு அந்த பதிவை பார்க்கும்போது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அதில் இருக்கும். அதன் மூலமாக நான் நிறையா தெளிவு பெற்று என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்கோம். வராகி அம்மா தாய்க்கும் நன்றி சொல்லிவிட்டு ராஜலட்சுமி அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.